இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி வந்துட்டேன். கம்பெனியில் மணி பார்த்தீங்கன்னா மணி 10:30 மணி கரெக்டாக 10:30 மணிக்கு வந்துட்டு குளித்து முடிச்சு பட்டையெல்லாம் போட்டு இப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ணி, இப்போ வந்து இதுதான் நமக்கு பகல் டியூட்டி மாதிரி பார்க்கணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த வேலையை முடிக்க முடியும். ஏன்னா எவ்வளோ இருக்குன்னா பேண்ட்டு ஒரு 25 பேண்ட்டும் 25 சட்டை, மொத்தம் 50 உருப்படி வந்து நம்ம முடிச்சாகணும். இப்போ நைட்டு நேற்று தூங்கிட்டேன், வேலை கொஞ்சம் சரியாக பார்க்கல. இன்றைக்கி முடிச்சே ஆகணும் கம்பெனியில். கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இது வந்து நான் வந்து வாக்கப்பட்ட இடம் மாதிரி அந்த மாதிரி தான். ஏன்னா இங்கே தான் மோஸ்ட்லி இங்கே தான் கிடக்கிறேன் நைட்டு. சரி ரைட், கம்பெனியில் வேலை முடிச்சுட்டு நான் காலையில் உங்களுக்கு வந்து வீடியோ அடுத்த வீடியோ போகிறேன். நன்றி, வணக்கம், பாய். night dewty பார்க்கும்போது எப்போ வெத்தலை பாக்கு போட்டுட்டு குளித்து முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து பார்த்தோம்னா கொஞ்சம் பார்க்கலாம். ஒரு 12:30 1 மணி வரைக்கும் பார்க்கலாம். எத்தனை மணி வரைக்கும் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்றத நான் வந்து ஃபோட்டோ எடுத்து நான் வந்து போடுறேன். நன்றி, வணக்கம். காஜா பட்டன் அடித்து முடியும் கரெக்டாக மணி 12 மணிக்கு நான் காஜா பட்டன் அடித்து முடித்தேன். இந்த இருக்கா அடித்து முடிச்சுட்டு அடுத்து ஸ்டீமரை போட்டு விட்டேன். ஸ்டீமரை போட்டு அதை ஹீட் ஏறிச்சு. அடுத்து அயன் பண்ணி முடிச்சுட்டு நான் அடுத்த வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.